அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்போம். எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே என்கிற நாவலின் ஏழாவது பகுதியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. சில தினங்களில் சாம்பவி மிகவும் தேர்ந்து விட்டாள். வீட்டை நிர்வகிப்பதிலும் மாமியாருக்கு பணிவிடை செய்வதிலும் மிக்க திறமையுடையவளாகிவிட்டாள். இரண்டு வார காலம் முடிவதற்கு முன்பே நர்ஸ் கமலாவுக்கு அந்த பெரிய மனிதர் வீட்டிலிருந்து அழைப்பு வந்துவிட்டது. பிரசவ வேதனை எடுத்துவிட்டது, உடனே கையோடு கூட்டிட்டு வர சொன்னாங்க என்று காருடன் வந்து டிரைவர் கூறியதும் அவள் தன் சாமான்களை வேகமாக கட்டிக்கொண்டு தயாரானாள். தனக்கு சேர வேண்டிய ஃபீஸ் தொகைகளை பெற்றுக்கொண்டதும் கமலா போகும் முன் அந்த வீட்டவர்களுக்கு தக்க ஆலோசனையை இனாமாக பதிலுக்கு வழங்கிவிட்டு கிளம்பினாள். அம்மா பெரியம்மா, உங்களுக்கு இந்த கடுமையான நோய் வந்திருக்கிறது பற்றி நான் வருந்துறேன். ஆனா அதிலும் நீங்க கொஞ்சம் கொடுத்து வச்சவங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். உங்க மருமக ஒரு பயிற்சி பெற்ற நர்ஸ் போல பணிவிடை செய்ய காத்துட்டு இருக்கா. இந்த காலத்து பெண்கள் பலரை நான் பார்த்திருக்கேன். இவளை போல பொறுமையானவளை நான் இப்பதான் முத முறையா சந்திக்கிறேன். அம்மா சாம்பவி, படுத்த படுக்கையாகி விட்டிருக்கும் நோயாளிக்கு தொடர்ந்து பணிவிடை செய்யறது சுலபமான வேலை இல்லை. அதுவும் இவங்களை கவனிச்சுக்கிறது லேசான காரியமே இல்லை. கையும் காலும் விழுந்துட்டதுனால கொஞ்சம் எரிச்சல் படுவாங்க, அழுத்து கொண்டு வெறுப்பா பேசுவாங்க. அதையெல்லாம் நீ பாராட்டக்கூடாது. பார்த்திபன் சார், உங்களுக்கும் தாயாரும் முக்கியம், மனைவியும் முக்கியம். ரெண்டு பேரையும் சரி சமனா கவனிச்சுக்கிறது உங்க கடமை சார். நான் வரட்டுமா? படபடவென்று பேசிவிட்டு காத்திருந்த காரில் புறப்பட்டு போய்விட்டாள் கமலா. அதற்கு பின் நோயாளியின் அறைக்கு தனியே செல்வதற்கு கூட சாம்பவிக்கு நடுக்கமாக இருந்தது. பகல் உணவிற்கு தயாரித்த கஞ்சியை எடுத்துக்கொண்டு ஓசைப்படாது அறைக்குள் நுழைந்தாள். மரகதத்தின் தலையை மெல்ல தூக்கி தன் தனி மீது வைத்துக்கொண்டு கஞ்சி டம்ளரை அவள் முகத்தருகே நீட்டினாள். மரகதம் கண்களை அகல விழித்து மருமகளை மிகவும் கடுமையாக பார்த்தாள். இப்படி மிகவும் பணிவாக தன்னிடம் நடந்து கொள்ளும் இந்த கள்ளி அறையை விட்டு போனதும் பார்த்திபனிடம் எப்படி கொஞ்சி குழாவுவாள்? இளவயதுக்காரன் பார்த்திபன் ஆசைப்பட்டு கட்டிக்கொண்ட மனைவி மிகவும் அனுசரணையாக பேசினால் அப்படியே சொக்கி போய்விடுவானே. உம், இவளை இங்கிருந்து ஒழித்து கட்ட வேண்டும். பார்த்திபனுடன் வாழ விடக்கூடாது. மனதில் ஆந்திரம் கொந்தளிக்க, ஐயோ சுட சுட கஞ்சை வாயில கொற்றாலே என்று குளறிய குரலில் கத்தினாள். தாயாரை பார்த்து போக கதவை திறந்து கொண்டு எட்டி பார்த்த மகன் பதறிப்போனான். என்னம்மா என்று கேட்டபடி அருகில் ஓடி வந்தான். தொண்டை வெந்து போச்சுடா, அத்தனை சூடு, ஷே ஷே ரொம்ப உப்பு என்று முனகினாள் தாய். சாம்பவியின் கையில் இருந்த டம்ளரை வேகமாக வாங்கிக் கொண்டான் பார்த்திபன்.
கஞ்சி இளம் சூடாக பருகும் நிலையில்தான் இருந்தது. சிறிதளவு வாயில் விட்டுக்கொண்டு பார்த்தான். தேவைப்பட்ட உப்புக்கு மேல் அதிகமில்லை. சரியாகத்தானே இருக்கு, நான் கொடுக்கிறேன் குடியுங்கோ என்றபடி சாம்பவியை அப்பால் போகச் சொல்லிவிட்டு தன் மடியில் தாயின் தலையை நிமிர்த்து வைத்துக் கொண்டான். கஞ்சியை சாப்பிடச் சொல்லி மிகவும் உபசரித்தான். மகன் தன்னை பற்றி மிகவும் அக்கறை எடுத்துக் கொள்கிறான் என்ற நினைவில் அமைதி அடைந்த மரகதம் வேகமாக கஞ்சியையும் தொடர்ந்து அவன் கொடுத்த மருந்துகளையும் சாப்பிட்டாள். சிறிது பொழுதில் மருந்தின் மயக்கத்தில் உறங்கிப் போனாள். வெகுநேரம் சென்ற பின் சாப்பிட வந்து உட்கார்ந்தான் பார்த்திபன். மௌனமாக சாப்பாட்டை பரிமாறிய மனைவியை மெல்ல நிமிர்ந்து பார்த்தான். முகத்தில் படிந்திருந்த துயரத்தைக் கண்டு மனம் துடுக்குற்றது. ஆட்கள் முன்னிலையில் அவன் ஏதும் பேச விரும்பவில்லை. அன்று இரவு வழக்கம் போல சாப்பாட்டிற்கு பின் தன் அறைக்குச் சென்று அமர்ந்து கொண்டு நாளேட்டை புரட்டி கொண்டிருந்தான். மாடிப்படிகளை ஒட்டியிருந்த வராந்தாவில் காலடி ஓசை கேட்டதுமே அவன் நெஞ்சம் பரபரப்பில் துடித்தது. கையுடன் கொண்டு வந்திருந்த பால் செம்பையும் டம்ளரையும் முக்காலியின் மீது வைத்துவிட்டு அவள் திரும்பினாள். இப்படி கொஞ்சம் வர முடியுமா? தணிவான குரலில் அவன் கேட்டதை மறுக்காது எதிரே வந்து நின்றாள். நாள் முழுவதும் உழைத்து சோர்ந்து விட்டிருந்ததை அவள் முகம் சொல்லியது. நெற்றி மீது புரண்ட கூந்தலை ஒதுக்கி விட்டுக் கொண்டாள். முகத்தில் பூத்து நின்ற வியர்வை தனது புடவையால் துடைத்துக் கொண்டு, சாம்பவி, வீட்டு வேலைகள் ரொம்ப பலுவா இருக்கா? கனிவுடன் கேட்க ஆசையாகத்தான் இருந்தது. அதற்கு பதில் அவன் பேச்சை மாற்றினான். அம்மா தூங்கிட்டு தானே இருக்காங்க, அவங்க உனக்கு ரொம்ப சிரமம் தராங்க இல்லையா? நோயால உபாதைப்படும் போது யாரும் அப்படிதான் நடந்துக்குவாங்க. அத்தை நல்லா தூங்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்குள்ள உங்களை கவனிச்சுட்டு போலான்னு வந்தேன். அவசரமா போகணுமா? கொஞ்சம் உட்கார முடியாதா? சமையல் ஆட்கள் சாப்பிட காத்துட்டு இருப்பாங்க, அதனால நீங்க சொல்ல வர்றத சுருக்கமா சொன்னா நல்லது என்றபடி எதிரில் கிடந்த நாற்காலியில் உட்கார்ந்தாள். தாம்பத்திய வாழ்வு என்பது ஒரு சிக்கலான அமைப்பு. அதை மிகவும் எச்சரிக்கையுடன் தான் அணுக வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே அவளது மனம் நோகும்படி பேசிவிட்டான். இப்போது பல்லை இழித்து கொண்டு குழைந்தாள். மேஜையின் இழுப்பறையை திறந்து ஒரு பொட்டலத்தை எடுத்தான். நகரத்துல நம்ம மருந்து கடைக்கு பக்கத்துல ஆனந்தா ஹோட்டல்னு ஒரு பலகார கடை இருக்கு. அவங்க தயாரிக்கும் பலகாரங்கள் ரொம்ப பிரசித்தியானது. உனக்காக நான் கொஞ்சம் பாதாம் ஹல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. அப்படியே பூக்கடையிலிருந்து நாலு சரம் மகிழம்பூவையும் வாங்கிட்டு வந்தேன். அதனோட வாசம் எனக்கு வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தலையில வச்சுக்கோ என்று பொட்டலத்தை நீட்டினான். மிக்க நன்றி, ரெண்டையுமே வாங்கிக்கிறேன். ஆனா அத்தைக்கு உடம்பு குணமாற வரைக்கும் நான் இனிப்பு எதுவும் சாப்பிட்றது இல்லைன்னு விரதம். பரவாயில்ல, இதை நம்ம சமையல் ஆட்களுக்கு தந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம தோட்டத்துல நிறைய மல்லிகை பூக்கிறது, அத்தனையும் பறிச்சு தொடுத்து பூஜை அறையில படங்களுக்கு மாலையா போடுறேன். தலையில பூ வச்சுக்கிறதுலேன்னு ஒரு விரதமா? ஆமா என்று தலையை அசைத்து விட்டு எழுந்தாள். எனக்குன்னு வாங்கிட்டு வந்ததை சாமி படங்களுக்கு போடுறது தப்பு. ஏன் அலமாரிக்குள்ளேயே துணி அடுக்குகள் மேல பத்திரமா வச்சுக்கிறேன். இதுகளையெல்லாம் இனிமே நீங்க சிரமப்பட்டு வாங்கிட்டு வர்றதுல அர்த்தம் எதுவும் இல்லை என்று மெல்லிய குரலில் கூறிவிட்டு எழுந்தாள். உன் மனதை புண்ணாக்கிட்டது தப்புதான், மன்னிக்க மாட்டிய சாம்பவி என்று அவள் பின்னால் எழுந்து ஓடி வழியை மறித்து கெஞ்சி கொஞ்சி சமாதானம் செய்ய மனம் துடியாய் துடித்தது. ஆனால் அவனும் தன் தாய்க்கு வாக்கு கொடுத்திருக்கிறானே. அத்தனை வைராகியமாக சாம்பவி இருக்கும்போது அவன் மட்டும் தன் உணர்வுகளை பலவீனா பலவீனமாக்கிக் கொள்ள இயலுமா? வெட்கமும் கோபமும் உள்ளத்தை உதைத்தன. மௌனமாக நாளேட்டை கையில் எடுத்துக்கொண்டு புரட்டினான். வராந்தாவின் முழு நீளத்திலும் அவளது கால் எழுப்பிய ஓசையை உற்று கேட்ட வண்ணம் பெருமூச்சுடன் அசைவற்று உட்கார்ந்திருந்தான். கீழே ஒரு இறங்கிச் சென்ற சாம்பவி வேலையாட்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துவிட்டு அத்துடன் ஹல்வா பொட்டலத்தையும் வைத்தாள். இன்னைக்கு என்ன விசேஷமா? பொட்டலத்தை ஆவலுடன் பிரித்த சமையற்காரர் கேட்டார். அவளுக்கு மிக்க வேதனையாக இருந்தது. என் தாயாரின் பிறந்த நாள், அத்தைக்கு உடம்பு முடியல, கடையிலிருந்து ஐயா கொஞ்சம் இனிப்பு வாங்கிட்டு வந்தாரு, எங்க அம்மா நல்லா இருக்கணும்னு நினைச்சு சாப்பிடுங்கோ என்று வறட்சியாக முறுவலித்தாள். பூச்சரத்தை வாழை இலை சுருளுக்குள்ளிருந்து எடுத்தபோது அவள் கண்களில் நீர் புரண்டது. பார்த்திபன் அவளை மிகவும் நேசிக்கிறார். அவளும் அவரை ஆழமாக நேசிக்கிறாள். ஆனால் இருவரும் தங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு இயற்கையை ஒட்டி வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அவள் சொன்ன பதிலை கேட்டு அவரது முகம் எப்படி வாடிப்போனது. முதல் நாள் இரவு அவளிடம் கருமையா கடுமையாக பேசிவிட்டதற்கு மிகவும் வருந்தி மன்னிப்பு கேட்கும் முறையில்தான் இனிப்பையும் மலரையும் காணிக்கையாக தருகிறார். அதற்காக அவள் தான் மேற்கொண்ட சவாலை சட்டென்று ஒதுக்க முடியுமா? துயரத்தை அடக்கிக் கொண்டு விரல்கள் நடுங்க அந்த மலர்ச்சரத்தை தன் பீரோவில் அடுக்கடுக்காக வைத்திருந்த சேலைகளின் மீது வைத்தாள். பழங்காலத்தில் மணமக்களை வாழ்த்தும் போது மகிழ் போல் இனித்திருங்கள் என்று வாழ்த்துவார்களாம். மகிழ மலர் வாட வாட மணம் அதிகரிக்கும் என்பது போல மணமக்களும் வயதாக வயதாக வயோதிகத்தை எட்டும் போதும் அன்பில் பெருகி இணைந்திருக்க வேண்டும் என்பது பொருள். அந்த மலர்ச்சரம் வாடி பீரோவுக்குள் மனதை பரப்பிக் கொண்டிருப்பது போல அவளது அன்பும் துயர சம்பவத்தில் வாடினாலும் முடிவில் மணம் பெறட்டும். கன்னத்தில் கோடிட்ட கண்ணீரை துடைத்து கொண்டு மற்ற அலுவல்களை கவனிக்க ஆனாள். சில தினங்களுக்கு பின் பகல் உணவுக்கு வீட்டுக்கு வந்த பார்த்திபன் அவளிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தான். கையெழுத்து அவளுடைய தம்பி கார்த்திக்கினுடையது. ஆனால் பார்த்திபனின் முகவரிக்கு கடிதம் எழுதப்பட்டிருந்தது. தம்பி உங்களுக்கு லெட்டர் எழுதியிருக்கான் போல, இதை நான் படிக்கிறது முறையா இருக்குமா? தயங்கினாள். உன் தம்பி எனக்கு எழுதியதா நினைச்சிட்டு படிக்கலாம் என்று லேசாக சிரித்தான். மெல்ல உரையை நின்று கடிதத்தை எடுத்து படித்தாள். அன்புள்ள அத்தானுக்கு வணக்கம் பல. அக்கா அனுபமா பிஏ முடித்துவிட்டு வீட்டுல தான் இருக்காங்க. சமீபத்தில் அவங்கள பெண் பார்க்க வந்த வரன் வீட்டவர்கள் வரதட்சணையாக ரூபாய் பத்தாயிரம் கேட்கறாங்க. அத்தனைக்கு அப்பாக்கு வசதி இல்ல. அக்காவின் திருமணத்திற்கு நீங்கள் கடனாக கொஞ்சம் பணம் கொடுத்து உதவ முடியுமான்னு கேட்கத்தான் இதை அவசரமாக எழுதுகிறேன். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இங்ஙனம் அன்புள்ள கார்த்திக். அவமானத்தில் உடல் முழுவதும் ஒடுங்க நெஞ்சம் பதற உதட்டை கடித்து கொண்டாள்.
இந்த கடிதத்தை கார்த்திக் தானே எழுதினாரா? அம்மாவின் தூண்டுதலினால் எழுதினாரா? அப்பாவுக்கு தெரிந்தால் வெட்கத்தில் குன்றி போவாரே. அம்மாவும் அப்பாவை மீறி எதுவும் செய்ய மாட்டாங்களே. கார்த்திக் வீட்டின் கடைசி பிள்ளை, பிளஸ் டூ படிக்கிற பொடிப்பயல். ஆனாலும் இத்தனை அதிக பிரசங்கித்தனம் ஆகாது. என்ன யோசிக்கிற? நாம உதவி செய்யறது தானே நியாயம்? பார்த்திபன் கேட்ட பொழுது முகம் சிவந்து போனாள். இந்த கடிதத்துக்கு நான் பதில் போட விரும்புறேன், தடையில்லையே என்று கேட்டபடி உள்ளே சென்று விட்டாள். என் வாழ்வின் முடிவே நிச்சயம் இல்லாத நிலையில் இருக்கும்போது என் சகோதரிக்கு வாழ்வளிக்க விரும்புறதை கேட்க வேடிக்கையாதான் இருக்கு. கார்த்திக் ஒரு மக்கு பையன், பெரியவங்களை கேட்காம எத்தனை ஒரு தவறு செஞ்சிட்டான். கொண்டான் கொடுத்தான் முன்னிலையில பிறந்த வீட்டின் வறுமை நிலையை இப்படியா கடவிரிக்க வேணும்? கடவுளே, அந்த வீட்டில் அவளது நிலை இன்னும் தாழ்ந்து விடுமே. வேதனையும் அவமானமும் தாங்க முடியாது புழுங்கி போனாள். டாக்டர் வைத்தியலிங்கம் இருமலும் காய்ச்சலுமாக படுத்துவிட்டார். அந்த சில நாட்களில் மரகதத்தை கவனிக்க அவரது குடும்ப நண்பர் டாக்டர் நரசிங்கம் வந்து போனார். பெயருக்கேற்ப ஆள் ஒரு சிங்கமாக தொழிலின் கௌரவத்தின் தோள் மீது சுமந்தபடி நோயாளியை பரிசோதித்து ஆலோசனைகளை வழங்கிவிட்டு மிகவும் அமுத்தலாக அடுத்த நோயாளியை கவனிக்கப் போய்க் கொண்டிருந்தார். ஆனால் வைத்தியலிங்கம் அந்த குடும்பத்தின் வைத்தியர் என்பதுடன் பார்த்திபனின் தந்தைக்கு நெருங்கிய நண்பராக பழகியவர். ஓரளவு மரகதத்தின் குண விசேஷங்களை நன்கு புரிந்து கொண்டவர். அன்று காலை அவர் வீட்டுக்கு வந்தபோது நோயாளியின் அறைக்குள் புகுந்தவர் அயர்ந்து போய் நின்றார். நர்ஸ் கமலத்தின் மேற்பார்வையில் இருந்த அந்த அறை அத்தனை சுத்தமாக இருக்கவில்லை. படிக்க கொண்டு வந்த புத்தகத்தை அவள் அசட்டையாக மேஜை மீது போட்டு வைத்திருப்பாள். கை துடைக்கும் துவாலையை கட்டிலின் தலைமாட்டில் தொங்கவிட்டிருப்பாள். ஆனால் சாம்பவியின் கவனிப்பில் அந்த அறை முற்றிலும் மாறிவிட்டிருந்தது. அந்தந்த பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்தில் ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்தன. அழுக்காகிவிட்ட பழுப்பு ஜன்னல் திரைகள் மாற்றப்பட்டு பச்சை வண்ணத்தில் பளிச்சென்று தொங்கிக் கொண்டிருந்தது. தரையை சுத்தமான மருந்து நீரால் கழுவி துடைத்து வைக்கப்பட்டிருந்ததை அறைக்குள்ளே லேசாக பரவி நின்ற மருந்தின் நெடி அறிவுறுத்தியது. படுக்கை பக்கத்திலே இருந்து மேஜை மீது வேளா வேளைக்கு தர வேண்டிய மருந்து வகைகள் பிரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தன. நோயாளி மரகதம்மாள் நன்றாக துடைக்கப்பட்டு சுத்தமான வெள்ளை புடவையில் வெள்ளை வெளேர் என்ற படுக்கை வரிப்பின் மீது கிடத்தப்பட்டிருந்தமையால் கட்டிலின் காலடியில் தொங்கிய ஓர் அட்டை, நோயாளியின் உடல்நிலை விவரம், அன்றாடம் தர வேண்டிய மருந்து குறிப்புகள், ஆகாரம் போன்றவற்றை முத்து போன்ற கையெழுத்தினால் காணப்பட்டதை மிகவும் ஆவலுடன் படித்து பார்த்தார். அந்த அறையில் இன்னும் ஒன்று மட்டும் பாக்கியாயிருந்தது. அறையின் நடுவே கிடந்த முக்காலி மீது ஒரு பூச்சாடியில் மலர்கொத்தை சொருகி வைத்துவிட்டிருந்தால் அது ஒரு பிரபல மருத்துவமனையின் தனி அறையின் தோற்றத்தை பெற்றுவிட்டிருக்குமே என்று வியப்புடன் எண்ணி நின்று கொண்டிருந்தார். காலடி சத்தம் கேட்டு திரும்பியவரின் வியப்பு மேலும் கூடியது.
அன்றலர்ந்த மலர் போல சாம்பவி கஞ்சியில் மொடமொடத்த நீல வண்ண வாயில் சேலையில் அறைக்குள் வந்து நின்றாள். தோட்டத்திலிருந்து கொஞ்சம் பூ பறிச்சுட்டு வந்து வெண்கல பூச்சாடியில சொருகி இங்க வைக்க பிரியப்பட்டேன். ஆனா நோயாளியா படுத்திருக்க அத்தைக்கு ஒரு சமயம் பிடிக்காதோ நினைச்சிட்டு அதை செய்யல என்று மெல்லிய குரலில் அவருக்கு மட்டும் கேட்கும்படி சாம்பவி கூறிய போது அவர் திடுக்கிட்டு போனார். அவர் நினைத்ததை சட்டென்று உணர்ந்து கொண்டு அவள் பதில் சொல்லி விட்டாளே. சாம்பவி ஒரு சாதாரண பெண் அல்ல, ரொம்பவே புத்திசாலி. மரகதம்மாளை நீண்ட நேரம் பரிசோதித்துவிட்டு திருப்தியுடன் வெளியே வந்தார். கை கழுவும் பீங்கான் அருகே அவர் வருமுன் சாம்பவி துவாலையுடன் தயாராக நின்று கொண்டிருந்தாள். பிரபல மருத்துவமனையில் கூட மரகதம்மாளுக்கு இத்தனை பணிவிட கிடைச்சிருக்காது. நீ ரொம்பவே நல்லாவே உன் மாமியாரை கவனிச்சுக்கிற, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி டாக்டர். நீங்க இன்னைக்கு இந்த நேரம் வருவீங்கன்னு என் கணவருக்கு தெரியாது. நீங்க வர்றது தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட நேரடியா எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சிட்டு இருப்பாரு. சித்தா முன்னாடிதான் மருந்து கடை திறக்கிறதுக்காக புறப்பட்டு போனாரு. அவர் வந்தா நான் என்ன சொல்றது? மரகதம்மா உடல்நிலையில் நல்ல அபிவிருத்தி ஏற்பட்டிருப்பதைக் கண்டு டாக்டர் மகிழ்ச்சி அடைந்தார். பூரண குணம் அடையிற அறிகுறிகள் தெரியறது, திருப்தியா இருக்காங்கன்னு சொல்றது. அப்படியா? அத்தை விரைவில் குணமடைஞ்சிடுவாங்களா? ரொம்ப விரைவில்னு சொல்ல மாட்டேன். நாம எதிர்பார்த்த அபாய கட்டத்தை தாண்டியாச்சு. பேச்சில் கூட கொஞ்சம் தெளிவு தெரியுது. அதனால நல்லா குணமடைஞ்சிருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. கைகளை கழுவி துடைத்துக் கொண்டு சாப்பாட்டு அறை மேஜை அருகே வந்தார். அங்கே தயாராக தமக்கு ஒரு வெள்ளி டம்ளரில் சூடான காஃபி காத்து கொண்டிருப்பதை கண்டார். நோயாளிகளின் வீட்டில் நான் சாதாரணமாக எதுவும் சாப்பிடுறதில்ல, அப்படி ஒரு கொள்கை. ஆனா ஆஹ் இந்த வீட்டில் நண்பன் என்ற நிலையில் நெருங்கி பழகுவதால் மரகதம்மா ஏதாவது கொடுத்து உபசரிச்சா எப்போதாவது ஏத்துக்கிறது வழக்கம். நீ கொடுப்பதை என்னால் மறுக்கவே முடியாது என்ன என்று சொல்லிவிட்டு காஃபியை எடுத்து பருகினார். பதிலுக்கு அவர் முகத்தை ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தாள் சாம்பவி. சொந்த மகளை போல நான் உன்னை நினைக்கிறதுனால நீ வற்புறுத்தி கொடுக்கறத என்னால மறுக்க முடியல. ஆமா, நீங்க சந்தோஷமா இருக்கியாமா? கனிவான அவரது பார்வையும் அன்பான விசாரிப்பும் அவளை கண்கலங்கச் செய்துவிட்டன. தேவைகள் எதுக்கும் குறைவில்லாம இருக்கேன் டாக்டர். தரையை பார்த்து பதிலளித்த அவளது குரல் கம்மியது. வயிறு நிறைய சாப்பாடும் உடுத்த துணியும் கிடைச்சிட்டா ஒருத்தவங்களோட தேவை பூர்த்தியாகி விடாதுமா. உள்ளத்துல நிறைவும் இருக்கணும். உன் முகத்தை பார்த்தா அது இல்லைன்னு தோணுது. மரகதமாலை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நோயாளியாகி விட்டதுனால இன்னமும் சற்று கடுமையா இருக்கக்கூடும். உன் கணவன் உன்கிட்ட அன்பா நடந்துக்கிறாரா? அதுதான் ரொம்ப முக்கியம். அவர்களிடையே ஏற்பட்டிருக்கும் அந்த ஒப்பந்தத்தை பற்றி அவரிடம் அவள் எப்படி சொல்ல முடியும்? பெற்ற தாயிடமே சொல்ல முடியாத அந்தரம அந்தரங்கமான விஷயமாயிற்றே. மிகவும் அன்பாகத்தான் நடத்துறார் டாக்டர். பின்ன ஏன் இப்படி கேட்டதும் உன்னோட கண் கலங்கி விட்டது? என் பிறந்த வீட்டை நினைச்சுக்கிட்டேன்.
மனசு தவிக்கிறது. கல்யாணத்துக்கு பிறகு பிறந்த வீட்டை நினைக்கிறச்சு அதுக்காக வருந்துறதெல்லாம் தவறு இல்லையா? இங்கே உனக்கு எந்த சௌகரியத்துல குறைச்சல்? அப்படி ஒண்ணும் இல்லையே. டாக்டர், என்னை விட நீங்க வயசுலும் அறிவுலையும் அனுபவத்திலையும் பெரியவங்க. ஆனா ஒரு பெண் என்கிற நிலையில் நான் சொல்றதை நீங்க கொஞ்சம் கேட்கணும். நான் ரொம்ப சாதாரணமான குடும்பத்தை சேர்ந்தவ, ஒண்டி குடித்தனத்துல வாழ்ந்தவ. காலை வேளையில எல்லாருக்கும் டிஃபன் காஃபி தர முடியாத நாட்கள்ல அம்மா எங்களுக்கு மோர் விட்ட பழைய சோறும் உப்பிட்ட நார்த்தங்காய் ஊறுகாயும் தான் போடுவாங்க. தம்பி தங்கைகளோட கூட தரையில உட்காந்து தையல் இலையில அம்மா போட்ட சோத்தை அள்ளி சாப்பிடும்போது அமிர்தம் போல இருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு குடும்பத்தின் அரவணைப்பில் இருக்கும் உணர்வு கஞ்சி குடிச்சாலும் அது இனிக்கும். அவங்களெல்லாம் நினைச்சு மேலே பேச முடியாது திணறினாள். புரியுது, பிறந்த வீட்டு நினைவு உன்னை மிகவும் வருத்துறதுன்னு. உன் மாமியார இந்த நிலையில நீ விட்டுட்டு பிறந்தகம் போக நினைக்கிறது தப்பு. அவங்க குணமடைஞ்சு எழுந்து நடமாடுறதுக்கு இன்னும் சில மாசம் ஆகும். அட, மறந்து போயிட்டேனே, நேற்று அலமேலு அம்மாவை பார்த்தேன். அவங்களோட உடல்நிலை பரவாயில்ல, தான் வேலைகளை ஓரளவு தானே கவனிச்சுக்க முடியுது. அவங்க என்கிட்ட பேசின போது உன்னை பார்க்க பிரியப்படுறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு காரியம் பண்ணேன், உன் கணவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு உன் மாமியாரை கொஞ்ச நேரம் வேலைக்காரிய பாத்துக்க சொல்ல ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு நட போய் உங்க பெரியம்மாவை பார்த்துட்டு வா. உனக்கும் போன நிம்மதி கிடைச்ச மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் உன்னை பார்த்து மனசு ஆறுதலா இருக்கும். அவங்க என்ன பட்டணத்துலயா இருக்காங்க? அதோ அடுத்த தெருவுல வசிக்கிறாங்க. தோட்டத்து பக்கமா வாய்க்கால் கரையோரமா நடந்தா வெகு விரைவில் அவங்க வீட்டுக்கு போயிடலாம். பொங்கி வந்த கண்ணீரை சாம்பவி வெகு சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டாள். சில நாட்களாக அவள் மனதிலும் அப்படி ஒரு ஆசை ஏற்பட்டிருந்தது. புக்கம் ஒரு சிறையைப் போல எங்குமே போக முடியாது அவளது சுதந்திரத்தை பறித்து கொண்டு விட்டதாக உள்ளூர ஏங்கினாள். அவங்கள ஒரு முறை போய் பார்க்க முயல்றேன் டாக்டர், உங்க யோசனைக்கு நன்றி என்றாள் சுருக்கமாக. பின்னர் நோயாளிக்கு அவள் செய்ய வேண்டிய பணிவிடைகளை பற்றி விரிவாக கூறிவிட்டு டாக்டர் வைத்தியலிங்கம் விடை பெற்றுக் கொண்டார். அவர் சென்ற பிறகு சாம்பவிக்கு வேலையே ஓடவில்லை. பெரியம்மா அலமேலுவை பார்த்து பேசினால் ஒழிய மனம் அமைதியடையாது என்ற நினைப்பில் பரபரத்துக் கொண்டிருந்தாள். பகல் உணவுக்கு வந்த பார்த்திபன் அவளது வேண்டுகோளை மறுக்கவில்லை. கார்ல கொண்டு போய் விடட்டுமா அல்லது நம்ம வீட்டு வில்வண்டியில போயிட்டு வர்றியா? மிகவும் அன்புடன் கேட்டான். வாய்க்கால் கரை ஓரமா கால்நடையா போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன், தடையில்லையே என்று கேட்டாள். துணைக்கு வீட்டு வேலைக்காரிகளில் யாராவது நீ கூட்டிக்கிட்டு போறது நல்லது என்றான் பொதுவாக. மரகதம்மாள் நன்கு உறங்கிக் கொண்டிருந்த பொழுது அவளுக்கு பிடித்தமான வேலைக்காரி பொன்னியை காவலுக்கு வைத்துவிட்டு வீடு கூட்டும் காத்தாயியை துணைக்கு அழைத்து கொண்டு புறப்பட்டாள். தோட்டத்து கதவு மெல்ல தட்டப்படும் ஓசை கேட்ட முத்துநாகம் ஓடி வந்து திறந்தாள். அவளுக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி. அம்மா, உங்க மகன் வந்திருக்கு என்று உற்சாகத்துடன் கூச்சலிட்டாள். வாழை இலையை பரப்பிக் கொண்டு சாப்பிட உட்கார்ந்த அலமேலு ஆவலுடன் எழுந்து வந்தாள். என்னம்மா இப்படி புழக்கடை பக்கமா வந்திருக்கேன்? நடந்தா வந்த அந்த வெயில்ல அவருக்கு தெரிஞ்சுதானே வந்த? படபடவென்று விசாரித்தாள். அவர் உத்தரவு கொடுத்ததுனாலதான் வந்திருக்கேன். பெரியம்மா, உங்களை பார்த்து பேசி யுகம் போல இருக்கு. எப்படி இருக்கீங்க பெரியம்மா? என்ன நினைக்கிறீங்களா பெரியம்மா? நான் உங்களை நினைக்காத நேரமே கிடையாது தெரியுமா என்று குழைந்து கொண்டு உணர்ச்சி வசப்பட்டு ஓடி வந்து அலமேலுவை மார்புடன் அணைத்து கொண்டாள். அட பைத்தியமே, அடுத்த தெருவுல தானே நான் இருக்கேன். என்னவோ உன்னை விட்டுட்டு அமெரிக்கால போயிட்டாப்ல. ச்ச, எதுக்கு அழகுற நீ? சாப்பிடல போல இருக்கே, வா, உனக்கு பிடிச்ச காரக்குழம்பு வச்சிருக்கேன் என்று அவளை சமாதானப்படுத்தி உள்ளே அழைத்து சென்றாள். பெரியம்மா, என்ன இருந்தாலும் உங்க கைப்பக்குவத்துக்கே தனி ருசி, ரொம்ப நல்லா இருக்கு பெரியம்மா. சாதத்தை குழம்புடன் குழைத்து ருசித்து சாப்பிட்டாள். தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு திரும்பி வந்து விட்டது போன்ற ஒரு மன நிறைவில் அந்த சிறிது நேரம் தன் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்தை ஏமாற்றத்தை மறந்து நிம்மதியாக இருந்தாள். மரகதம்மாள் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டாள். அருகில் நின்ற பொன்னியைக் கண்டு அவள் முகம் சுருங்கியது. சாம்பவியை கூப்பிடு, தலையணைய கொஞ்சம் ஒசத்தி வைக்கணும் என்றாள். அவங்க இங்க இல்லம்மா, என்னை பாத்துக்க வச்சுட்டு காத்தாயியோட அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க என்று கூறியதை கேட்டதும் மரகதம்மாளுக்கு அளவற்ற கோபம் வந்தது. கோபத்தில் முகம் சிவந்து போனாள். என்ன துணிச்சல் இவளுக்கு! கையும் காலும் வராம நான் கிடக்கிறப்ப பெரியம்மாவை பார்க்க ஓடி இருக்காளோ? இத பத்தி பார்த்திபன் கிட்ட பேசி அவளை கண்டிக்க வேணும். யார கேட்டுக்கிட்டு போனாலாம்? முனகினாள் சீற்றத்துடன். ஐயா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க தான் காத்தாய துணைக்கு அழைச்சிட்டு போக சொல்லியிருப்பாங்க. மரகதத்தின் முகம் ரத்தமாக சிவந்து போனது. வரட்டும் அவள். உள்ளூர கருவிக்கொண்டு காயமடைந்த பெண் புலியைப் போல காத்து கிடந்தாள். திருமதி லக்ஷ்மி அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொள்ளாதே என்கிற நாவலின் ஏழாவது பகுதியை தான் இப்ப நீங்க கேட்டீங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.